இமய குருவின் இதய சீடன், ஒரு யோகியின் சுயசரிதை. ஸ்ரீ எம். தென்னிந்தியாவின் கடற்கரையோரத்திலிருந்து உறைபனி சூழ்ந்த ரகசியங்கள் நிறைந்த உயரமான இமயமலைக்கு சென்று அங்குள்ள அசாதாரண மனிதர்களை சந்தித்து அவர்களுடன் நேர்ந்த அபூர்வ மற்றும் நம்பவே முடியாத அனுபவங்களை பகிர்ந்து கொண்ட சாகச பயணம் இது. இந்த பயணத்துக்கு உங்களை என்னுடன் அழைத்துச் செல்வதற்கு முன்னர் சில விஷயங்களை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். இந்த புத்தகத்தில் எழுதியிருக்கும் பல அனுபவங்களை இதுவரையில் நெருங்கிய நண்பர்களுக்கு கூட சொல்லாமல் இதயத்திலேயே பூட்டி வைத்து இருந்தேன். இந்த விஷயங்களை ஏன் இவ்வளவு ரகசியமாக வைத்து இருந்தேன்? ஏன் இப்பொழுது இந்த புத்தகத்தின் மூலம் மனம் திறக்கிறேன்? இந்த கேள்விகளுக்கு இப்போது பதில் கூறுகிறேன். எனது ஆசான் பாபாஜி நான் ஏதோ ஒரு சமயத்தில் சுயசரிதம் எழுதுவேன் என்று சொல்லி இருந்தாலும் அதை மேற்கொள்வதற்காக அவரிடம் இருந்து ஒப்புதல் எதுவும் 2 வருடங்களுக்கு முன் வரை கிடைக்கவே இல்லை. அதற்கு பிறகு மிகுந்த தயக்கத்துடன் எழுத ஆரம்பித்தேன். ஆனாலும் கூட 2 முக்கியமான காரணங்களுக்காக 6 மாதம் வரை யோசித்துக் கொண்டிருந்தேன். ஆன்மீகத்தை தேடும் உண்மையான அன்பர்கள் ஆன்மீக உலகில் உலவும் வசீகரமான கட்டுக்கதைகளில் சிக்கி அந்த பாதைக்குரிய அவசிய மற்றும் நடைமுறை பயிற்சிகளை தவறவிட்டு விடக்கூடாது என்னும் பயம் முதலாவது காரணம். இதை படிக்கும் பகுத்தறிவாளர்கள் இதில் எழுதப்பட்டு இருக்கும் சில சம்பவங்களை நம்பவே முடியாத விசித்திரங்களாக கருதி இந்த புத்தகத்தையே கருப்பு மை அப்பிய வெற்று காகித கட்டு என ஒதுக்கி விடுவார்களோ என்னும் பயம் இரண்டாவது காரணம். ஆனாலும் கீழ்கண்ட விஷயங்களை இதை எழுதுவதற்கு எனக்கு தைரியம் அளித்தன. முதலாவதாக, நான் அடைந்த அனுபவங்களை எழுதுவது என் கடமை. இந்த புத்தகத்தை ஏற்பதையும் ஒதுக்குவதையும் இதை படிக்கும் கடவுள் நம்பிக்கை இல்லாத சிறுபான்மையினரிடமே விட்டு விடுகிறேன். இதை படிக்க ஆவலுடன் எதிர்பார்த்திருக்கும் பெரும்பான்மையினருக்காக எழுதாமல் இதை நம்பாத சிறுபான்மையினருக்காக எழுத தயக்கம் காட்டுவது சரியல்ல என்றும் உணர்ந்தேன். இரண்டாவதாக, ஸ்ரீ பரமஹம்ச யோகானந்தா எழுதிய ஒரு யோகியின் சுயசரிதம் வெளிவந்த பிறகு உண்மையான ஆன்மீக சுயசரிதங்கள் மிக சிலவே வந்து இருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் ஸ்ரீ பரமஹம்ச யோகானந்தரின் சுயசரிதத்தை படிக்கும்போது அவர் தனிப்பட்ட முறையில் இமயமலையில் அதிக நேரத்தை செலவிட்டதே இல்லை என்பது புலப்படும். அதனால்தான் நான் இமாலயத்தில் அடைந்த அனுபவங்களை இங்கே சொல்ல வேண்டும் என நினைத்தேன். தவிரவும் இதை படிக்கும் அன்பர்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் உண்டானால் அவற்றையெல்லாம் தெளிவுபடுத்த ஆவலுடன் காத்திருக்கிறேன். மூன்றாவதாக, மாபெரும் ஆசான்களான பாபாஜியும் ஸ்ரீ குருவும் ஆன்மீக பரிணாம முன்னேற்றத்தின் அலைகளை பின்புலத்தில் அமைதியாக இருந்து கொண்டு தங்களது செல்வாக்கினை செலுத்தி நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை உறுதிப்படுத்தவும் எழுதினேன். படிப்பவர்களுக்கு எந்தெந்த பகுதி நம்ப முடியாததாக வினோதமாக தோன்றுகின்றனவோ அவற்றை ஒதுக்கிவிட்டு இதர பகுதிகளை படிக்குமாறும் ஸ்ரீ குரு மற்றும் பாபாஜியின் ஒப்பற்ற போதனைகளை படிக்காமல் தவற விட்டு விட வேண்டாம் என்றும் வேண்டிக் கொள்கிறேன். எனது குருவை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் ஸ்ரீ விவேகானந்தர் அவர்கள் ஒருமுறை அவருடைய பாதங்களிலிருந்து விழும் சிறு புழுதியின் ஒரு சிறு துகள் கூட 1000 விவேகானந்தர்களை உருவாக்கி இருக்க முடியும் என்று தனது குருவான ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சரை பற்றி சொன்னதை குறிப்பிட விரும்புகிறேன். அந்த வாக்கியத்தில் இருக்கும் விவேகானந்தர் என்ற பெயரை எடுத்துவிட்டு எம் என்ற எனது பெயரை போட்டுக்கொள்ளவும், அப்போதுதான் நான் எனது குருவை பற்றி என்ன சொல்ல விளைகிறேன் என்பது உங்களுக்கு புரிய வரும். என்னுடன் இந்த அற்புத பயணத்தில் திளைக்க புத்தகத்தை படிக்கும் அனைத்து அன்பர்களையும் அன்புடன் வரவேற்கிறேன். பெரும் ஆசான்களின் அருள் உங்களுடன் என்றும் நிலைத்திருக்க வேண்டுகிறேன். நாம் பயணத்தை தொடங்கலாம். அத்தியாயம் 9. தக்க சமயத்தில் கிடைத்த வினோத உள்ளீடுகள். எனக்குள்ளே மாற்றங்கள் நிகழத் தொடங்கின. வெளியிலிருந்து அதை ஊக்குவிக்க தேவைப்படும் சக்திகள் எனக்கு பல விசித்திரமான வழிகளில் கொடுக்கப்பட்டன. யோக பயிற்சியை பற்றியோ அல்லது தத்துவங்களின் நுணுக்கங்களை பற்றியோ அல்லது மதத்தினை பற்றியோ ஏதாவது தெளிவு தேவைப்படும் போதெல்லாம் குறிப்பிட்ட கேள்விகளுக்கு நான் தேடிக்கொண்டு இருக்கும் சரியான விளக்கங்கள் உள்ள புத்தகங்கள் மாய மந்திரம் போல எனது கைகளில் கிடைத்து வந்தன. தனியாக வெளியே போவதற்கான அனுமதி கிடைத்த வயதில் திருவனந்தபுரம் பொது நூலகத்திற்கு செல்ல ஆரம்பித்தேன். பழைய விக்டோரியா காலத்து நாகரிகத்தில் கட்டுப்பட்டு இருந்த அந்த நூலகம் பழைய தத்துவங்கள், மதங்கள் மற்றும் சடங்குகளோடு கூடிய மந்திர வித்தையை பற்றிய புத்தகங்கள் நிறைந்த பொக்கிஷமாக இருந்தது. நீண்ட முடியும் நீண்ட தாடியும் கொண்ட நூலக பொறுப்பாளர் எனது நம்பிக்கைக்குரிய ஆலோசகராக ஆகிவிட்டார். அற்புதத்திலும் அற்புதமாக நான் படிக்க வேண்டிய சரியான புத்தகத்தை சரியான சமயத்தில் எனக்கு கொடுத்து வந்தார். அதனால் நான் சுவாமி விவேகானந்தரின் முழுமையான படைப்புகளையும் ராமகிருஷ்ண பரமஹம்சரின் தத்துவங்களையும் இசிஸ் திறக்கப்பட்டது என்ற புத்தகத்தையும் பிளவாட்ஸ்கி அம்மையார் எழுதிய ரகசிய கொள்கை வழிகள், ஜோஹர் உபனிஷதங்கள், பகவத்கீதை, கிரேக்க தத்துவ ஞானிகளான அரிஸ்டாட்டில், பிளாட்டோ மற்றும் பலரின் புத்தகங்களையும் படித்தேன். விசித்திரமாக 2 சம்பவங்கள் நடந்தன. அவையெல்லாம் எதிர்பாராமல் நடந்த தற்செயல் விஷயங்கள் என்று என்னால் ஒரே அடியாக ஒதுக்கிவிட முடியவில்லை. ஒரு நாள் காலை வீட்டிற்கு அருகில் இருந்த பிரிட்டிஷ் கவுன்சில் நூலகத்திற்கு சென்றிருந்தேன். இதிகாச வேத புத்தகமான வித்யாரண்யாவின் பஞ்சதசிகள் என்ற புத்தகத்தை படித்தபோது அதிலிருந்த முரண்பாடுகளுக்கு விளக்கம் தேடிக்கொண்டு இருந்தேன். தத்துவ மற்றும் மத சம்பந்த பிரிவினில் உள்ள புத்தகங்களை எல்லாம் பார்த்தும் அவற்றில் எந்த விளக்கமும் எனக்கு திருப்தியாக படவில்லை. டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் உரை எழுதியிருந்த உபனிஷதங்களின் நகலை புத்தக அலமாரியின் கடைசி அடுக்கில் பார்த்து அதை எடுப்பதற்காக குனிந்தேன். அந்த தருணத்தில் 3 கனமான புத்தகங்கள் மேல் அடுக்கிலிருந்து குனிந்திருந்த எனது கழுத்தில் விழுந்தன. கைகளினால் கழுத்தை தேய்த்து வலியை சமாதானப்படுத்தியபடி அந்த புத்தகங்களை எடுத்தேன். ஆல்டோஸ் ஹக்ஸ்லே எழுதிய என்றென்றைக்கும் தத்துவம் மற்றும் ஜே. கிருஷ்ணமூர்த்தி எழுதிய வாழ்பவர்களை பற்றிய கருத்துக்கள் என்னும் புத்தகத்தின் 2 பாகங்கள் தான் அவை. ஜே. கிருஷ்ணமூர்த்தியுடன் அறிமுகமான தருணம் அதுதான். ஆனால் அவர் எழுதிய பல கருத்துக்களில் எனக்கு உடன்பாடு இல்லை. ஆனாலும் அவரது வாழ்பவர்களை பற்றிய கருத்துக்கள் என்ற அந்த புத்தகம் பல வேதாந்த புதிர்களை அவிழ்த்தது. அந்த புத்தகங்கள் என் மீது எப்படி விழுந்தன என தெரியவே இல்லை. ஏனென்றால் என்னை தவிர வேறு யாரும் புத்தக அலமாரியின் பக்கம் இருக்கவே இல்லை. அடுத்த அதிசய சம்பவம் 14 வயது ஆனபோது நிகழ்ந்தது. அந்த பருவத்திலேயே நான் யோகா, ஆன்மீக தியான முறைகள், மதங்கள் மற்றும் தத்துவங்களை பற்றிய பல புத்தகங்களை படித்திருந்தேன். தன்னிச்சையாக நிகழும் இரவு நேர தியானத்தின் போது ஒளி எனது மார்பின் மைய பாகத்தில் இருந்து தோன்றுவது தொடர்ந்தது. ஆனால் ஒரு விஷயம் எனக்கு சவாலாகவே இருந்தது. பல ஆசிரியர்கள் பல புத்தகங்களில் இதயத்தின் மையப்பகுதி என்று வெவ்வேறு இடங்களை குறிப்பிட்டு இருந்தனர். ரமண மகரிஷி இதய மையம் மார்பின் வலது பக்கம்தான் என்றும், கபீரும் ராமகிருஷ்ண பரமஹம்சரும் இதய மையம் மார்பின் இடது பக்கம், அதாவது இதயத்தின் அருகில் என்றும் குறிப்பிட்டிருந்தார்கள். குறிப்பாக ஹத யோக பிரதீபிகா என் நூலில் இதய மையம் மார்பின் மையத்தில் இருப்பதாக குறிப்பிடப்பட்டு இருந்தது. அந்த மையத்தை அனாஹத சக்ரா என்றும் குறிப்பிடப்பட்டிருந்தது. எனக்குள் அந்த சக்கரம்தான் வெளிப்புற சக்தியின்றி தானாகவே தூண்டப்பட்டது. ஆன்மீகத்தில் கரை கண்ட அற்புத யோகிகளான ரமண மகரிஷியும் ராமகிருஷ்ண பரமஹம்சரும் எப்படி இதய சக்கரம் போன்ற ஒரு சூட்சுமமான சக்தியுள்ள மையத்தின் இருப்பிடத்தை ஒருவருக்கு ஒருவர் முரணாக சொன்னார்கள் என்று குழப்பமாக இருந்தது. ஒருவர் சொல்வது சரி என்றால் அடுத்தவர் சொல்வது தவறல்லவா? எனவே இப்படிப்பட்ட மையங்கள் இருக்கின்றனவா என்பதே எனக்கு சந்தேகமாக போய்விட்டது. எனது ஆன்மீக பயணத்தில் இதுதான் என்னை ஆழ்ந்த யோசனைக்கு உட்படுத்திய முதல் பிரச்சனை என நினைக்கிறேன். அந்த பிரச்சனைக்கு உடனே தீர்வு கண்டாக வேண்டும் என்று நினைத்து ஒரு திட்டத்தை வகுத்தேன்.
எனது டியூஷன் ஆசிரியர் திரு ராமசாமி அப்போது தனது வீட்டை எனது வீட்டிலிருந்து சற்று அதிக தொலைவில் இருந்த மணக்காட்டிற்கு மாற்றியிருந்தார். அதனால் அங்கு போவதை நிறுத்தி இருந்தேன். ஒரு நாள் அவரது மைத்துனரிடம் திரு ராமசாமியை சந்தித்து கணக்கு பாடத்தில் சில சந்தேகங்களை கேட்டு நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும் என்று கூறினேன். வீட்டில் பெற்றோர்களிடமும் அதையே கூறினேன். இரவு நேரமாகிவிட்டால் அங்கேயே தங்கி மறுநாளான ஞாயிறு காலையில் திரும்பி வருகிறேன் என்று சொன்னேன். முதல் முறையாக இரவு நேரத்தில் வீட்டை விட்டு வெளியே இருக்க போகிறேன் என்று சொன்னதால் முதலில் பெற்றோர்கள் கவலை தெரிவித்தார்கள். பின் என்னை அனுப்புவதற்கு கடைசியாக ஒப்புக்கொண்டார்கள். உண்மையாகவே எனக்கு கணிதத்தில் சில சந்தேகங்கள் இருந்தன. திரு ராமசாமியின் உதவியுடன் அதை நிவர்த்தி செய்து கொள்ளலாம் என்பதற்காக அங்கே போக வேண்டும் என்பது பாதி உண்மை. மணக்காட்டில் திரு ராமசாமியின் வீட்டில் இருந்து சற்று தொலைவில் ஒரு தோப்பு இருந்தது. அது சமாதி தோட்டம் என்று அழைக்கப்பட்டது. எனது நோக்கம் என்னவென்றால் எனது பாடத்தை சீக்கிரமே முடித்து கொண்டு வீட்டிற்கு செல்வதாக கூறிவிட்டு அந்த சமாதி தோட்டத்திற்கு சென்று இரவை கழிக்க திட்டமிட்டு இருந்தேன். எனது துணிகர செயலை விவரிப்பதற்கு முன்னர் சமாதி தோட்டத்தை பற்றியும் அங்கு ஏன் செல்ல விரும்பினேன் என்பதையும் சொல்கிறேன். மணக்காட்டிலிருந்து சற்று தூரத்தில் ஒரு ஒதுக்குப்புறமான இடத்தில் யாரும் பராமரிக்காத ஒரு தோப்பில் தென்னை மரங்களோடு மற்ற மரங்களும் இருந்தன. அங்கு நாய்களும் நரிகளும் சுற்றி கொண்டு இருக்கும். அதனுள் ஓர் ஆலமரத்தின் கீழ் யோகி ஸ்ரீ ராமதாச சுவாமியின் சமாதி இருக்கிறது. அவர் திருவனந்தபுரத்து மகாராஜாவான ஆயில்யம் திருநாள் அரசாண்ட காலத்தில் 1865 1880 வாழ்ந்தவர். சமாதி என்பது புனித மனிதர்களும் யோகிகளும் தன்னிச்சையுடன் கல்லறையில் தங்களது உயிரை நீத்து கொள்வதாலாகும். ஜீவ சமாதி என்பது இன்னும் விசேடமானது. ஏனெனில் யோகி தான் உயிருடன் இருக்கும்போதே பத்மாசனத்தில் அமர்ந்து யோக முறைப்படி உயிர் நீத்து தங்களது சீடர்களை கொண்டு கல்லறையை மூடிவிட ஏற்பாடு செய்து விடுவார்கள். மணக்காட்டில் இருப்பது ஒரு ஜீவ சமாதி. முந்தைய காலத்தில் கோபால்சாமி உட்பட பெரும் யோகிகள் எல்லாம் அங்கு சென்று இரவில் தியானம் செய்திருப்பதாகவும் பல தெளிவான ஆன்மீக உயர் அனுபவங்களை பெற்றிருப்பதாகவும் கேள்விப்பட்டு இருக்கிறேன். நானும் சமாதி தியானத்தை மேற்கொண்டு என்னை குழப்பிக் கொண்டு இருக்கும் சந்தேகங்களுக்கு பதில்கள் பெறலாம் என யோசித்தேன். ஆனால் சமாதி தோட்டத்தை பற்றி ஆசிரியரிடமோ வீட்டிலோ சொல்லவில்லை. பஸ்ஸில் ஏறி கிழக்கு கோட்டை பஸ் நிலையத்தில் இறங்கி கொண்டேன். இரவு 7 மணி அளவில் திரு ராமசாமி வீட்டிற்கு சென்றேன். 8 மணிக்கெல்லாம் பாடம் முடிந்தது. திரு ராமசாமியின் வீட்டில் என்னை இரவு தங்க சென்றுமாறு சொன்னார்கள். ஆனால் திரும்பிச் செல்ல பேருந்து கிடைத்துவிடும் என கூறி வெளியே வந்தேன். திரு ராமசாமியின் வீட்டில் தொலைபேசி இல்லை என்பது பெரிய ஆறுதலாக இருந்தது. எனது பெற்றோர்களுக்கு நான் அங்கே தங்கவில்லை என்பது தெரிய போவதில்லை. எனது நண்பன் மார்த்தாண்ட பிள்ளை கொஞ்ச தூரம் என்னுடன் வந்தான். ஆனால் என்னுடன் வராமல் இருக்க உபாயம் செய்து அவனை பாதி வழியிலேயே அனுப்பிவிட்டேன். நான் மட்டும் தனியாக சமாதி தோட்டத்திற்கு சென்றேன். இரவு ஏறத்தாழ 9:30 மணி இருக்கும். என்னிடம் கடிகாரம் இல்லாததால் சரியான நேரத்தை சொல்ல முடியவில்லை. கதவு திறந்தே இருந்தது. அங்கே விளக்குகள் இல்லை. கனசதுர அமைப்பில் இருந்த சமாதியின் முன்னே சிறிய எண்ணெய் விளக்கு ஒன்று மட்டும் எரிந்து கொண்டு இருந்தது. காற்றில் விளக்கின் சுடர் ஆடியது. பயந்திருந்தேன். சற்று தூரத்தில் இருந்து நரிகள் ஊளையிடும் ஒலி கேட்ட வண்ணம் இருந்தது. பார்வையில் யாரும் தென்படவில்லை. விளக்கின் மங்கிய வெளிச்சத்தில் மரங்களும் புதர்களும் காற்றில் ஆடிய போது அவற்றில் பல விசித்திர ஜந்துக்கள் மறைந்து இருப்பது போல என் கற்பனையில் தோன்றியது. சமாதியின் பின்புறம் சென்று அமர்ந்தேன். அது திடீரென வேகமாக வீச ஆரம்பித்த காற்றிலிருந்து என்னை சற்று பாதுகாத்தது. மேகத்திலிருந்து அரை நிலவு மெதுவாக வெளிப்பட்ட போது வேறு உலகத்தின் அமைதி என்னை முழுவதுமாக ஆட்கொண்டது. களைப்பாக இருந்ததால் சமாதியின் மீது சாய்ந்து கொண்டேன். உடனே தூங்கியும் விட்டேன். எவ்வளவு நேரம் தூங்கியிருப்பேன் என தெரியவில்லை. கால்களை யாரோ எதுவோ மிக வேகமாக தொட்டு இருப்பதை உணர்ந்து திடுக்கிட்டு விழித்தேன். எழுந்து உட்கார எத்தனித்த பொழுது மயிர் கூச்செறிந்தது. உடல் முழுவதும் சில்லிட்டது. அப்படியே பிரமித்து உட்கார்ந்து இருந்தேன். ஏனென்றால் அங்கு அருகில் உயிருள்ள சிருஷ்டி ஒன்று உட்கார்ந்து இருந்தது. அது விகாரமாகவும் பயமூட்டுவதாகவும் இருந்தது. எலும்பும் தோலுமாய் ஒல்லியாக கருப்பு தோற்றத்துடன் ஒரு மனிதர் பெரிய கண்களை இடுக்கிக் கொண்டு ஜடாமுடியுடனும் நீண்ட தாடியுடனும் அமர்ந்து இருந்தார். அவரது அழுக்கான உடலில் இருந்து வந்த இனிய நறுமணம் மட்டுமே அவரிடம் தெரிந்த நல்ல அம்சம். பயப்பட வேண்டாம் என்று எனது தோளை ஒல்லியான விரல்களால் தட்டி கொடுத்தபடி மலையாளத்தில் கூறினார். அச்சமூட்டும் வகையில் சிரித்தார். நீங்கள் யார்? அவரது நட்புணர்வை புரிந்து கொண்டு தைரியத்தை வரவழைத்து கொண்டு கேட்டேன். நானா? ஹ ஹ, நான் ஒன்றும் இல்லை, ஒன்றுமே இல்லை, வெறும் புகையும் ஆவியும் தான் என்றார். அமைதி காத்தேன். உனக்கு பிரச்சனை இருக்கிறது இல்லையா? இதய மையம் எங்கே இருக்கிறது என்று தெரியவில்லை இல்லையா? அது எங்கும் இருக்கிறது, இங்கே அங்கே எல்லா இடங்களிலும் இருக்கிறது. ஹ ஹ, பலருக்கு பல இடங்களில் உருவாகி இருக்கிறது, எந்த சச்சரவும் இல்லை. பிறகு எனது மார்பின் மையத்தை தட்டி காண்பித்து, உன்னுடையது இங்கேதான் இருக்கிறது, அனாஹதா, அதில் பொருந்திக்கொள், பாபாஜியின் ஆணை என்றார். இதுவரை நான் பார்த்திராத ஊதா நிற ஒளி ஒன்று எனது இதய மையம் முழுவதிலும் நிரம்பியது. கண்கள் திறந்து இருந்தாலும் அதை என்னால் உணர முடிந்தது. எதுவும் சொல்வதற்குள் அவர் திடீரென குதித்தெழுந்து இருளை நோக்கி ஓடினார். தூரத்தில் ஒரு வெள்ளை ஒளி தரையிலிருந்து எழும்பியதை பார்த்தேன். ஒருவேளை அது கற்பனையோ? அதுதான் அவரை கடைசியாக பார்த்தது.
கண்களை திறந்தவாறே அந்த ஊதா ஒளி தந்த ஆனந்தத்தில் மகிழ்ச்சியுற்றேன். இனி பயமே இல்லை. காலை மலர்ந்தது, இருள் அகன்றது. அத்துடன் அந்த ஊதா ஒளியும் குறைந்தது. எழுந்து நின்றேன். யாரும் தென்படவில்லை. 3 கிலோமீட்டர்கள் நடந்தேன். அதிர்ஷ்டவசமாக புளியமரத்து பேருந்து நிலையத்தில் பேருந்து கிடைத்தது. அதிலேறி வீடு சென்றேன். எந்த கேள்வியும் என்னிடம் கேட்கப்படவில்லை. அன்னை மட்டும்தான் எப்படி இருந்தது டியூஷன் என்று கேட்டார். நன்றாக இருந்தது என்று கூறினேன். குளித்துவிட்டு சாப்பிடு, இடியாப்பமும் உருளைக்கிழங்கு கறியும் செய்து இருக்கிறேன். காலை உணவை சாப்பிட்டு கொண்டு இருந்தாலும் மனம் முன்தின இரவின் துணிச்சலான செயலில் மூழ்கி கிடந்தது. ஓம். தொடரும்.